நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான விடயத்தை பேச இருக்கின்றோம். யார் அடுத்த வடக்கு மாகாண முதலமைச்சர், யார் அடுத்த கிழக்கு மாகாண முதலமைச்சர்? இந்த கேள்வி இந்த நாட்களிலே அதிகமாக பேசப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சி திட்ட தெளிவாக அறிவித்து விட்டது, ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக டவுன்லோட் செய்யப்பட மாட்டார், அவர் தங்களுடைய கட்சிக்குள் தான் இறக்குவார் என்று சொல்லி தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அறிவித்து விட்டார். அப்ப இலங்கை தமிழரசு கட்சியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, நேரடியாக ஒன்று எம் ஏ சுமந்திரன், மதியாபரணம் அப்ரகாம் சுமந்திரன். சில வேளைகளிலே வடக்கு மாகாண முதலமைச்சராக இலங்கை தமிழரசு கட்சி சில வேளைகளிலே ஸ்ரீதரன் அவர்களை பாராளுமன்ற கதிரையிலிருந்து துறந்து ஸ்ரீதரன் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்கக்கூடும். அது முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன் விரும்பாவிட்டால் ஸ்ரீதரனை களமிறக்கக்கூடும் என ஸ்ரீதரனுக்கு அந்த ஆசை இருக்கிறது. இது ஒரு தெளிவான விடயம். ஏனென்று சொன்னால் ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை கொண்ட வடக்கு மாகாண சபை கதிரையிலே பார்க்கின்ற பொழுது இந்த இலங்கை தமிழரசு கட்சி ஒரு கணிசமான அரைப்பங்கு ஆசனங்களை கூட கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லாவிட்டால் பத்துக்கு நெருங்கியக்கூடிய ஆசனங்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அவர்கள் ஒரு வகையிலே பேரம் பேசி ஏனைய கட்சிகளின் ஆதரவோடு முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கிறது. இது இப்ப இருக்கு இப்ப இருக்கின்ற களத்தை அடிப்படையாக கொண்டு பேசுகிறோம். களம் நாளை மாறலாம், மாறாமல் இருக்கலாம். மறுபுறம் பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த சி சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய தலைமையிலே தமிழ் மக்கள் கூட்டணி, அந்த கட்சி கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்திலே தமிழ் மக்கள் கூட்டணியின் மான் சின்னத்திலான தமிழ் மக்கள் கூட்டணியின் கட்சி அலுவலகத்தை திறந்திருக்கிறார்கள். அதிலே ஒரு திசை வழி திட்ட தெளிவாக வெட்ட வழியாக தெரிந்திருக்கிறது. யார் என்று பார்த்தால் பல வேளைகளிலே வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக அவர்கள் விஸ்வலிங்க மணிவண்ணனை நிறுத்தக்கூடும். விஸ்வலிங்க மணிவண்ணன் வந்தால் ஏறத்தாழ குறைந்தது மூன்று அல்லது நான்கு ஆசனங்களை தமிழ் மக்கள் கூட்டணி கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறைந்தது இரண்டு ஆசனங்களை தான் கைப்பற்றிக் கொள்ளும் என்று சொன்னால் விஸ்வலிங்க மணிவண்ணனுக்கு கணிசமான வாக்குகள் இருக்கிறது. அதே நேரம் பார்த்திபன், வரதராஜா பார்த்திபன் உள்ளிட்டவர்களும் சில வழிகளை வெல்லக்கூடும். இரண்டு ஆசனங்களை அவர்கள் கைப்பற்றக்கூடும். இரண்டும் அல்லது இரண்டு மூன்று நான்கு ஆசனங்களை கூட கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது தமிழ் மக்கள் கூட்டணியை பொறுத்தவரையில். அது அவருடைய பிரச்சார உத்தியிலும் இருக்கிறது, களத்தை பொறுத்தும் இருக்கிறது. இது இப்போது இருக்கக்கூடிய நிலவரம். மறுபுறம் பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த காலங்களிலே மாகாண சபை முறைமையை எதிர்த்தவர்கள், மாகாண சபை கதிரைகளிலே இருக்காமல் அந்த தேர்தல்களிலே போட்டியிடாமல் இருந்தவர்கள் இந்த முறை திட்ட தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள், நாங்கள் மாகாண சபையிலே களமிறங்குவோம். இப்ப மாகாண சபையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி களமிறங்கினால் அதே நிலவரம் தான். எந்த அடிப்படையில் விக்னேஸ்வரனுடைய கட்சிக்கு இருக்கின்ற ஆதரவு இருக்கிறதோ அதே அடிப்படையான ஆசனங்களை தான் பெற்றுக்கொள்ளக்கூடும். அப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு புத்திசாலித்தனமாக சிந்தித்தால் ஒன்று அவர்கள் ஏற்கனவே அங்கம் வகிக்கின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு ஒன்றிணைந்து களம் காண வேண்டும்.
ஏண்டா உலக காலமா கஜேந்திரகுமார் எல்லாத்தையும் வெறுத்தவர், எல்லாரும் புல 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 தூய சரியை தேடிக்கொண்டிருந்தவர். கடந்த பார்லமெண்ட் தேர்தலிலே இரண்டு ஆசனங்கள் இருந்தது. செல்வராசா கஜேந்திரன் தூக்கி எறியப்பட்டார். இந்த முறை பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும் சீட்டுக்கு வந்தார். அவர் கொஞ்சம் யோசிச்சிட்டார். ஏன்னா எல்லாரையும் வெறுத்தவர் பிறகு பார்லமென்ற கதிரை கதிரைக்கு வந்த பிறகு அந்த தேர்தலுக்கு பிறகு அவர் சிந்தித்தார், இனியும் இருந்தால் ஒரு சீட்டும் இல்லாம போயிடும். அப்ப அனைத்து கட்சிகளோடு முன்னிணைந்து, அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில இருந்த பார்க்கலாம் சந்திரகுமாரை கூட ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணிகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஒன்றாக அங்கம் வகித்தார். அப்ப அண்மைய நாட்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பிழை என்று சொல்லி கருத்துக்களை முன்வைத்து வந்தாலும் எதிர்வரும் நாட்களிலே புத்திசாலித்தனமாக அவர் சிந்திப்பாராக இருந்தால் அவர் ஒரே கூட்டமைப்பாக ஒரே குடையாக களமிறங்குவார்கள். ஒரே குடையாக களமிறங்கினால் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்ற கேள்வி இருக்கிறது. அந்த கட்டத்தில் தான் இப்பொழுது நீதிவானாக இருக்கக்கூடிய நீதிபதியாக இருக்கக்கூடிய இருந்து ஓய்வு பெற்று சென்ற மாணிக்க வாசகர் இளஞ்செழியனை வடக்கு மாகாணத்திலே களமிறக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிற நிலையிலே பல வேளைகளிலே ஒரு பொது வேட்பாளராக மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் வடக்கு மாகாணத்திலே களமிறக்கப்படலாம். ஏனென்று சொன்னால் குறியீட்டு ரீதியாக மக்களுக்கு ஜனரஞ்சகம் மிக்க வேட்பாளர் வேண்டும். எப்படி கடந்த காலங்களில் நீதியரசர் என்று சொல்லி மதிப்பாக இருந்த விக்னேஸ்வரன் அவர்கள் கொண்டு வரப்பட்டாரோ அதே போல நீதிபதி இளஞ்செழியன் விக்னேஸ்வரனை பலருக்கு பல மக்களுக்கு அறிந்திருக்க மாட்டார். விக்னேஸ்வரன் பெரிய கதிரையில் இருந்தாலும் நீதியரசராக இருந்தாலும் அவர் பல சாதாரண மக்களை அறியாதவர். அவர் தேர்தல் வென்ற பிறகுதான், தேர்தலில் நின்ற போதுதான் மக்கள் அறிந்து கொண்டார்கள். ஆனால் இளஞ்செழியனை பற்றி மக்கள் ஆரம்ப காலத்திலே அறிந்திருக்கிறார்கள், நல்ல பிம்பம் இருக்கிறது. அப்ப ஒரு சில புலம்பெயர் தேசத்திலே கூடியவர்களும் அவருக்கு கௌரவிப்புகளை செய்கிறார்கள். அவர்களும் ஆசைப்படுகிறார்கள் என்பிபி வந்துவிடக்கூடாது, தமிழ் கட்சிகள் வடக்கு கிழக்கு புலத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப பல வேளைகளிலே ஒன்று இளஞ்செழியன் வடக்கு மாகாணத்திலே இறக்கப்படலாம். அது ஒன்று பொது வேட்பாளராகத்தான் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொன்னால் அது யார் என்று சொன்னால் ஒன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி களமிறக்க வேண்டும். அல்லாவிட்டால் கஜேந்திரகுமார் அணி பிரிந்து சென்றால் அவர்கள் ஒரு பொது வேட்பாளராக அவர்களுடைய ஒரு சில கட்சிகளை ஒன்றிணைத்துக் கொண்டு இளஞ்செழியனை இறக்க வேண்டும். ஆனால் இளஞ்செழியனுக்கு வேற தெரிவில்லை. இளஞ்செழியனை பொது கட்டமைப்பாக கொண்டு வரக்கூடிய வேறு கட்சிகள் இல்லை. ஏண்டா க கஜேந்திரகுமாரோட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, புளொட் சித்தார்த்தன் உள்ளிட்டவர்களோடு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்டவர்களோடு, அதே நேரம் இங்கால தமிழரசு கட்சி. அர்ஜுனாவை பார்த்தா அர்ஜுனா தனியே களங்காணுவார், தெரிஞ்ச விஷயம். அர்ஜுனா தனிச்சை களங்கான அவர் ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா ஐந்து ஆசனங்கள் என்று சொல்லி மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் அவர் களம் கண்டால் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. என்னதான் சமூக வலைத்தளங்களை குத்தி முறிந்தாலும் அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்ற சாதாரண மக்கள் அவரை விரும்புகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் தேசியம் யாருடைய பொக்கெட்டில் இருக்கிற தமிழ் தேசியம் வாக்குகளை போடக்கூடிய மக்களின் பொக்கெட்டுகளில் தான் இருக்கிறதுன்னு சொன்னேன். அப்ப அர்ச்சுனாயம் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஒன்று இந்த தேர்தலிலே பார்க்கின்ற பொழுது வடக்கு மாகாண சபை தேர்தலிலே கிடைக்கக்கூடிய ஆசனங்கள் பிரித்து தான் கிடைக்கக்கூடும். தமிழரசு கட்சிக்கு பத்து ஏறத்தாழ பத்து ஆசனங்களோடு பத்திலிருந்து பதினைந்து ஆசனங்களோடு கிடைக்கக்கூடும். அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தனித்து களம் கண்டால் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று ஆசனங்களோடு சுருங்கக்கூடும்.
அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணியும் தனித்து களம் கண்டால் அதே விளையாட்டு தான். ஏன்னு சொன்னா தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னம் விக்னேஸ்வரன் கட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல விஸ்வலிங்க மணிவண்ணன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூட சேர மாட்டார். ஏன்னால் ஏற்கனவே விஸ்வலிங்க மணிவண்ணனை வெட்டி விட்டது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அப்ப சில வேளைகளில் இலங்கை தமிழரசு கட்சி களம் கண்டு சுமந்திரன் களம் இறங்கினால் விஸ்வலிங்க மணிவண்ணன் பாட்டி வென்ற பிறகு சுமந்திரனோடு இணையக்கூடும். ஏன்னா கடந்த காலங்களில் அவர் மாநகர சபை மேயராக வருவதற்கு தடையாக இருந்த க வழக்குகள் எல்லாம் சுமந்திரன் அவருக்கு வெட்டி கொடுத்தவர். தேர்தலுக்கு முன்னுக்கு சண்டை போட்டாங்க, பிறகு சேர்ந்து கொண்டாங்க. சுமந்திரன் அப்படித்தான். என்பிபியில் இருக்கக்கூடிய கபிலனுக்கு வழக்கு போடணும்னா பிறகு வழக்கு போட சத்தமே இல்லை, அவர் உறுப்பினராக இருக்கார். அப்ப அப்படி இருக்கக்குள்ள பல வேளைகளில் விஸ்வலிங்க மணிவண்ணனாக்கள் வென்ற பிறகு சுமந்திரனோடு சேர்ந்து சுமந்திரனை முதலமைச்சர் களமிறக்க களமிறக்கி வெல்ல வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடும் வென்ற பிறகு. அப்ப சுமந்திரன் இறங்கினால் சுமந்திரன் முதலமைச்சர் வேட்பாளராக வரக்கூடிய களமிறங்கிய சூழ்நிலை இருந்தால் சுமந்திரன் நிச்சயமாக அவர் முதலமைச்சராக வரக்கூடிய அனைத்து வழிகளையும் திறப்பார், அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார். அப்ப ஒன்று தமிழரசு கட்சி அதே போல அதை சார்ந்தவர்களுடைய வாக்குகளை விழுத்த வேணும்னு சொன்னால் ஒரு ஜனரஞ்ச ஜனரஞ்சகமிக்க ஜனவசியமிக்க வேட்பாளர் வேணும். அப்ப பல வேளைகளிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சரிவுலைகளை கடந்து சைக்கிள் அதே போல இபிஆர்ல உள்ளிட்ட பல்வேறுபட்ட கட்சிகளையும் சேர்ந்த பாரிய ஒரு கூட்டணியாக ஒரு ஜனரஞ்சிய ஜனரஞ்சகமிக்க வேட்பாளராக இளஞ்செழியனை முன்னிறுத்தக்கூடும் வடக்கு மாகாணத்திலே. ஆனால் அது யாருடைய கைகளில் இருக்கிறது சொன்னால் இளஞ்செழியன் கையிலான் இருக்கு. இளஞ்செழியன் கேட்பாரான கேள்வி இருக்கு. ஏன்டா இளஞ்செழியன் இப்ப எங்க இருக்கிறாருன்னு சொன்னா திருகோணமலையில இருக்கிறார். இளஞ்செழியன் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, குறிப்பாக நிலாவளி என்ற பிரதேசத்தில் அவர் இல்லம் இருக்கிறது. நிலாவளியை வாழ்விடமாக கொண்டிருக்கிறார். அப்ப பல வேளைகளில் நிலாவளியை வாழ்விடமாக கொண்டிருந்தா கிழக்கு மாகாணம் கைவிடப்பட்டிருக்குமா என்ற கேள்வி இருக்கு. ஏன்னா வடக்கை பத்தி நாங்கள் காய்ச்சிட்டோம். கிழக்கு மாகாணம் எப்படி களம்னா கிழக்கு மாகாணம் இப்ப மட்டும் பார்க்கக்குள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பு தான் களம். அந்த அந்த தரப்பு மட்டும் தான் போட்டியில் இருக்கிறாங்க. ஒன்று புள்ளியான் சா அணி இருந்தால் புள்ளியான் அணியில ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஆசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடும். ஆனால் வேறு பலமான அணிகள் இங்கே இல்லை. அப்ப ஒன்று இளஞ்செழியன் வடக்குல களமிறங்காட்டி ஒன்று கிழக்கு மாகாணத்திலே நான் சொன்னதை போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இப்ப சங்கு சின்னத்தின் பலம் கிழக்கு மாகாணத்தில் அதிகரித்து கொண்டு வருது. கடந்த காலங்களில் இங்க பார்த்திருக்கலாம், கிடைத்த வாக்குகளை வச்சு சங்குக்கு கணிசமான வாக்கு கிடைச்சிருந்தது. உள்ளூராட்சி மன்றங்களையும் கணிசமான உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அப்ப பார்க்கக்குள்ள சங்கு பலமான கூட்டணியாக இருந்தால் இளஞ்செழியன் வடக்குல இறங்க விரும்பாட்டி இளஞ்செழியன் கிழக்குல இறங்கக்கூடும். இளஞ்செழியனை வச்சு கிழக்குல கிழக்கு மாகாண முதலமைச்சராக களமிறக்கினா நிச்சயமாக இளஞ்செழியன் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கணிசமான ஆசனங்களை வேலை செய்தார், வேலை செய்ய வேணும். ஆனால் மறுபுறம் பார்க்கல கிழக்கு மாகாண முதலமைச்சரான ஏற்கனவே சொன்னதுல மாற்றமே இல்லை. கிழக்கு மாகாண முதலமைச்சராக பாராளுமன்ற கதிரையை துறந்து ஒன்று கிழக்குல வடக்குல வந்து சுமந்திரன் களமிறக்கப்படாட்டி, இப்போ வடக்குல ஸ்ரீதரன் களமிறக்கப்பட்டா, கிழக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா சாணக்கியன் நிச்சயமாக முதலமைச்சர் வேட்பாளராக வருவார். அப்ப அவர் தன் எம்பி சீட்டை துறப்பார். எம்பி சீட்டை துறந்தா சுமந்திரன் எம்பி ஆயிடுவார். சுமந்திரன் இப்ப மக்கள் ஆணையை பெற்றுக்கொள்ளக்கூடிய இல்லாதவர் இருக்கின்ற பட்சத்துல சுமந்திரன் எம்பி ஆயிடுவார். சுமந்திரன் எம்பி ஆனா அவர் சுமந்திரன் வடக்கு மாகாணத்துல களம் இறங்காட்டி ஸ்ரீதரன் அவர்கள் களம் இறக்குனா அப்ப சு சுமந்திரன் ஒன்றுமே இல்லாம இருப்பார். அப்ப அந்த இடத்துல சுமந்திரன் வந்து எம்பி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சாணக்கியன் கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக வந்துருவார். அப்ப கிழக்குல நல்ல பலத்த போட்டி இல்லாட்டி சாணக்கியன் கிழக்கு மாகாண முதலமைச்சர் எழுதி வச்சுக் கொள்ளுங்க. நீங்க இன்றைக்கே உங்களோட பேப்பர்கள்ல கொப்பிகள்ல எழுதி வச்சுக் கொள்ளலாம். கிழக்கு மாகாண பலமான அணி இல்லாட்டி கிழக்கு மாகாண முதலமைச்சர் சாணக்கியன் தான். ஏன்னா என்பிபி வந்து அந்த அளவு டஃபாக கொடுப்போம் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏன்னா என்பிபியில் வந்து பார்க்கக்குள்ள அருண் கேமச்சந்திரா இருக்கிறார், அவர் எம்பியா இருக்கிறார். அவர் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவார்னா கேள்விதான். ஏன்னா அவர் அந்த அமைச்சு பதவியை விட்டு போட்டு வந்தானா அவ்வளவு ஜனரஞ்சக மிக்க வேட்பாளராக மட்டக்களப்பு அம்பாறை வாக்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஜனரஞ்ச ஜனரஞ்சக ஜனவசியம் அவருக்கு இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கக்கூடாது நண்பர்களே. பல நேரங்களில் தமிழ் தேசிய வாக்குகள் அணி அதிகமாக இருக்கு. அப்ப தமிழ் தேசிய ஓரணியாக களமிறங்கினால் அதை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இவர்கள் களமிறக்க வேண்டும், சங்கி சின்னத்தில் கிழக்கு மாகாணத்தில் களமிறக்க வேண்டும் என்று சொன்னால் பார்த்தா கிழக்கு மாகாணத்தில் சாணக்கிய சாணக்கியனுக்கு எதிராக களமிறக்கக்கூடிய ஒரே ஒருவராக இளஞ்செழியன் தான். இளஞ்செழியன் களமிறங்கினா கணிசமான வாக்குகளை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஏண்டா ஏற்கனவே நான் நேற்று சொன்னதை போல வீட்டுக்கு கணிசமான வாக்கு இருக்கு. இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாரம்பரிய வாக்கு இருக்கு. அந்த பாரம்பரிய வாக்கு உடைக்கணும் என்றால் அதுக்கு எதிரான சவாலான ஒருவர் இறக்கணும். அப்படி பார்க்கக்குள்ள இளஞ்செழியன் ஒன்று வடக்கில் வர வேண்டும், இல்லாட்டி கிழக்கில் வர வேண்டும். ஏன்னா இளஞ்செழியனை விட வேற தெரிவு இல்லை. ஏன்னா இள இளஞ்செழியனுக்கு கணிசமான ஒரு அலை வீசி கொண்டிருக்கு. எப்படி அனுர சுனாமி அலை வீசியதோ அதே போல இப்பொழுது இளஞ்செழியன் அலை வீசுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இப்படித்தான் இப்போதைய களம் நிலவரம் இருக்கிறது. எதிர்வரும் நாட்களிலே களம் மாறினா அதை பேசுவோம். ஆனால் இப்போதைய இருக்க கள நிலவரத்தில் இதுதான் முதலமைச்சருக்கான யார் முதலமைச்சர் சீட்டுக்கு வருவாங்கன்றக்கான விடை இதுதான். மீண்டும் ஒரு காலத்தில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூர். நன்றி, வணக்கம்.